கதை நேரம்.
நகைச்சுவை கதைகள். யானையும் பானையும். திருவாரூர் மாவட்டத்துல மன்னார்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த மன்னார்குடிக்கு ராஜ மன்னார்குடி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இங்க 35 வருஷத்துக்கு முன்னாடி வெங்கடேஷ் அப்படின்னு ஒரு குட்டி குழந்தை பிறந்துச்சு. அந்த பையன் பயங்கர வாலு பையன் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அவன் வாளா கூட இருந்திருக்கலாம், ஆனா எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த வெங்கடேஷ் என்ன பண்ணுவான் தெரியுமா? எப்ப பார்த்தாலும் எனக்கு இந்த பொம்மை வேணும், எனக்கு அந்த பொம்மை வேணும் அப்படின்னு கடத்தெருவுக்கு அவங்க அப்பா அம்மாவோட போகும்போது ரோட்டுலயே உக்காந்து கையை காலை இப்படி அப்படி வீசி பயங்கரமா அழ ஆரம்பிச்சிருவான். எனக்கு இந்த வண்டி வேணும், எனக்கு இது வண்டி வேணும், அப்பதான் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு பயங்கரமா அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருவான். இவனோட பிடிவாதத்தை தாங்க முடியாமையே இவங்க அப்பாவும் அம்மாவும் சரி போய் தொலை அப்படின்னு ஏதாவது ஒரு குட்டி பொம்மை வாங்கி கொடுப்பாங்க. இப்படி இருக்கும்போது இந்த மன்னார்குடியில இருக்கிற ராஜகோபால சுவாமி கோவில்ல செங்கமலம் அப்படின்னு ஒரு யானையும் உண்டு. இந்த கோவில் தாயார் பேரு செங்கமல தாயார். அதனால அங்க இருந்த யானைக்கும் செங்கமலம் அப்படின்னு பேரு. இப்ப கூட இந்த கோவில்ல பாப்கட் செங்கமலம் அப்படின்னு செம்ம கியூட்டா ஹேர் ஸ்டைல் வச்சிருக்கிற ஒரு யானை ரொம்ப பிரபலம். அப்படி 35 வருஷத்துக்கு முன்னாடி இந்த குட்டி செங்கமலை யானையோட அம்மா செங்கமலை யானை இருந்துச்சு. அந்த யானைன்னா அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் அவ்வளவு பிடிக்கும். இந்த குட்டி பையன் வெங்கடேஷுக்கும் தான். அப்படி இவன் 5 வயசு இருக்கும்போது அவனும் அவங்க அப்பா அம்மாவும் கை குழந்தையா இருந்த அவன் தங்கச்சி ராகினியும் இந்த கோவிலுக்கு போனாங்க. அங்க போயிருந்த சமயம் அந்த கோவில்ல இருந்த செங்கமலை யானைய பார்த்தான் இந்த வெங்கடேஷ். அதுவோ தன்னோட தும்பிக்கையால அவனை தூக்கி தன்னோட முதுகுல வச்சுக்கிச்சு. அதனாலேயே செங்கமலம் யானை மேல இவனுக்கு ரொம்ப பாசமாயிடுச்சு. அன்னைக்கு கோவில்ல சாமி கும்பிடும் போதாகட்டும், கோவில் பிரகாரத்தை சுத்தும் போதாகட்டும், அந்த யானையவே நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஐ, நம்மள யானை ரொம்ப அழகா தூக்கி அதோட முதுகுல உட்கார வச்சுச்சு தானே, இனிமே இந்த யானை தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு தன் மனசுலயே நினைச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி கோவில்ல சாமி கும்பிடும் போதாகட்டும், கோவில்ல இருந்து வீட்டுக்கு வரும்போதாகட்டும் அப்படின்னு எப்பயும் இவன் செங்கமலம் யானையவே நினைச்சுக்கிட்டு இருந்தான். எப்படியாவது அப்பா கிட்ட சொல்லி இந்த யானைய நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னு நினைச்சான்.
ஆஹா, எவ்வளவு விபரீதமான ஒரு ஆசை. ஆனா இவன் அப்படிதான் நினைச்சான். நினைச்சது மட்டும் இல்லாம அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா எனக்கு செங்கமல யானை வேணும் அப்படின்னு சொன்னான். என்னது, யானை வேணுமா? எங்கடா யானை வேணும்? அதான் கோயிலுக்கு போனோமே, வா திரும்ப வேணா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க அவனோட அப்பா. ஆனா இவனோ சும்மா இல்லாம, எனக்கு செங்கமலை யானை வேணும், எனக்கு இப்பவே யானை வேணும், நம்ம வீட்டுக்கு வரணும் யானை அப்படின்னு பயங்கரமா அழ ஆரம்பிச்சுட்டான். சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு கண்ணா பின்னான்னு அடம் பிடிச்சான். அடம் மட்டுமா பிடிச்சான், அப்புறம் பயங்கரமா அழவும் ஆரம்பிச்சுட்டான். இதெல்லாம் இவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்த அடுத்த நாள் காலையில நடந்துச்சு. இவனோட அப்பாவும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாரு. சரி சரி அழாத, முதல்ல அழுகையை நிறுத்து, இன்னைக்கு சாயந்தரமே நம்ம வீட்டுக்கு யானை வரும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி இவங்கிட்ட சொன்னவரோ நேர கோவிலுக்கு போய் யானை பாகன் கிட்ட சொல்லி அன்னைக்கு சாயந்தரம் அந்த கோவில் யானைய அவங்க இருந்த அந்த வீதிக்கு கொண்டு வர சொல்லி ஏற்பாடு பண்ணாரு. சாயந்தரம் 5 மணிக்கு யானை இவங்க வீட்டு முன்னாடியே வந்து நின்னுச்சு. இந்த வெங்கடேஷோ யானைய பார்த்தான். ரொம்ப சந்தோஷமாயிடுவான் அப்படின்னு இவங்க அப்பா நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பலமா அழ ஆரம்பிச்சுட்டான். பயங்கரமா கத்திக்கிட்டே இருந்தான். அடே, அதான் யானை வந்துடுச்சே, அப்புறம் எதுக்கு இன்னும் அழற அப்படின்னு இவனோட அப்பா கேட்டாரு. எனக்கு ஒரு பானையும் வேணும், எனக்கு ஒரு பானையும் வேணும் அப்படின்னு கண்ணா பின்னான்னு பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சுட்டான் இவன். அடட்டா, இது என்னடா இது வம்பா போச்சு, சரி இரு அப்படின்னு இவங்க அப்பாவோ பக்கத்துல இருந்த ஒரு சட்டிப்பானை விற்கிற கடைக்கு போனாங்க. அப்படி போனவரோ அந்த கடையில இருந்த ஒரு பெரிய பானைய ஒண்ணு வாங்கிட்டு வந்தாரு. இப்போ யானை பானை ரெண்டுமே வந்துடுச்சு. ஆனாலும் இந்த வெங்கடேஷ் அழுகையை நிறுத்தவே இல்லை. அவங்க அப்பாவோ, அடே நீ கேட்டதெல்லாம் தான் வந்துடுச்சேடா, அப்புறம் ஏன் இன்னும் அழற அப்படின்னு ரொம்ப வருத்தமா கேட்டாரு. அதுக்கு இந்த வெங்கடேஷ் என்ன சொன்னான் தெரியுமா? அப்பா, யானை வந்துச்சு, பானை வந்துச்சு, எல்லாம் சரிதான். ஆனா இந்த பானைக்குள்ள அந்த யானை போகணும், அதை நான் இப்பவே பார்க்கணும் அப்படின்னு திரும்பவும் அடம் பிடிக்க ஆரம்பிச்சுட்டான். இத கேட்ட அவனோட அப்பாவோ, ஆஹா என்னடா சொல்றான் இவன், இந்த பானைக்குள்ள யானை போகணுமா, எனக்கு தலையே சுத்திரும் போல இருக்கு, போ நீ இங்கேயே உக்காந்து அழு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டோட திண்ணையில போய் உக்காந்து இவன் என்ன பண்றான்னு தூரத்துல இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவ்வளவுதான்.